தலைமுறை தலைமுறையாக சமையலுக்கான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம் அது. குறைவான லாபமும் நிறைவான தரமும் அந்த நிறுவனத்தின் தாரக மந்திரம். காலப்போக்கில் நிறுவனத்தின் உற்பத்தி குறைந்த போதிலும் அவர்கள் தரத்தில் விட்டுக் கொடுக்காமல் தங்களின் நீண்டகால வாடிக்கையாளர்களுக்காக உற்பத்தியை தொடர்ந்து வந்தார்கள். ஒரு நாள் நிறுவனத்தின் பொறுப்பில் இருந்தவரை சந்திக்க தெரிந்த ஒருவர் வந்திருந்தார். அவர், என் மகன் உங்களைப் போல் தான் வியாபாரம் செய்து வருகிறான். நீங்கள் அனுமதி தந்தால் நாங்கள் உற்பத்தி செய்யும் பொருளை உங்கள் நிறுவன பெயரில் வெளியிட்டு வரும் வரும் லாபத்தில் கணிசமான தொகையை தருகிறோம் என்றார். பொறுப்பில் இருந்தவருக்கு இது நல்ல வருமானம் தரும் செயல் என்று தோன்றினாலும் எதற்கும் எங்கள் குடும்பத்தில் மூத்தவர்களுடன் கலந்தாலோசித்துவிட்டு பதில் கூறுகிறேன் என்று சொல்லி அனுப்பினார். இது குறித்து அவர் தன் தந்தையிடம் ஆலோசிக்க அவரோ, அவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்கள் குறித்த விவரங்களுடன் என்னை காண அழைத்து வா என்றார். அவ்வாறே இவரும் அவர்களை அழைத்துச் செல்ல அவர்களின் குறிப்புகளை வாங்கி பார்த்தவர் அதில் பல பொருட்களில் ரசாயன கலப்பு உள்ளதை கவனித்து, இதை உணவில் சேர்ப்பது உடல் நலத்திற்கு கேடு அல்லவா என்று கேட்டதும், அவ்வாறு செய்யவில்லை என்றால் எப்படி லாபம் பார்ப்பதென்று தந்தையும் மகனும் ஒன்று போல் கூற, உடனே இவர், தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இந்த வியாபாரத்தை லாப நோக்கத்துடன் நடத்தவில்லை. நேர்மையும் தரமும் எங்கள் தாரக மந்திரம். உங்களுடன் இணைந்து வியாபாரம் செய்தால் செல்வம் பெருகலாம். ஆனால் இத்தனை காலமாக நாங்கள் சேர்த்த பெரும் சொத்தான நம்பிக்கை தொலைந்து போகுமே என்றார். உண்மைதானே, பணம் வரும் போகும், நற்பெயர் போனால் திரும்ப வருமா என்ன?